சிங்களத்தில் எல்லா பாதைகளால் எல்லாம் வாழ காட்டுக்குள்ள என்னன்னு தெரியல.
தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து
மக்களை வந்து கிண்டி இருக்கணுங்க.
இருட்டா இருக்கு உள்ள. இப்படி இருக்கு அந்த காணி.
இங்கே பாருங்க.
இந்த காணொலியில் இராணுவம் அன்னளவாக ரெண்டு ஏக்கர் காணியை விட்டுருக்குறாங்க. இருபத்தஞ்சி வருஷம் அல்லது ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகு இந்த காணியை விட்டுருக்குறாங்களாம். இந்த காணியை தேடி நாங்கள் அப்படியே பயணித்து கொண்டு போக போகிறோம். இந்த காணிக்குள்ளே என்ன இருக்குது, எப்படி இருக்குது, ஒரு வீடு அப்படியே இருக்குது மக்களே. அதை நாங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு அல்லது முப்பது வருஷத்துக்கு பிறகு அந்த வீட்டுக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பல விடயங்கள் இந்த காணிக்குள்ளே வித்தியாசமாக வாகனத்தில் பயணித்து இந்த காணியை எடுத்து எடுத்திருக்கிறேன். மறக்காமல் முழுவதுமாக பாருங்கள். பண்டத்தரிப்பில் இராணுவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காணியில இருந்து அப்படியே வெளியேறிக்கிறாங்க. முக்கிய முக்கியமான பொருட்களை எல்லாம் விட்டுட்டு, கட்டிடங்களை எல்லாம் விட்டுட்டு அப்படியே வெளியிட்டு வெளிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அந்த காணியை, அந்த இராணுவம் விட்டு வெளியேறிய அந்த காணியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பல வருடங்கள், அனளவாக ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இராணுவம் அந்த காணியை பாவிச்சதாக மக்கள் கூறுகின்றார்கள். எப்படி இருக்கு அந்த காணி, வித்தியாசமாக இந்த காணொலி எடுத்திருக்கிறேன். நாங்கள் வாகனத்தில் அப்படியே பயணிச்சு கொண்டு போய் பார்க்க போகிறோம். vithudot YouTube channel பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. பண்டத்தரிப்பு என்ற ஊருக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். முதலாவது அங்கே போயிட்டு அங்கே தான் நாங்கள் விசாரித்து அந்த இராணுவ முகாமுக்கு போக போகிறோம். ஏற்கனவே சுழிபுரத்தில் ஒரு இராணுவ முகாம் தகவல் வந்து, ஆனால் அது இது பண்டத்தரிப்பில் ஒரு இராணுவ முகாம் இருக்கிறது என்று செய்தி வழியாக இருக்கிறது. அதை தான் நாங்கள் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். ஐயா, பண்டத்தரிப்புக்கு இதால போகிறோம், இதாலே இல்லை. சரி, இப்போ நாங்கள் பண்டத்தரிப்புக்கு போகிற வழியிலே பாருங்கள், இவ்வளோ வாகனங்கள் இந்த சந்தியில் நிற்கி தான் சீரணி சந்தி. சீரணி சந்தியால் திரும்பி போகிறோம். இப்போ நாங்கள் சுண்ணாதுலேருந்து வந்து நாங்கள் வந்து ஒரு வயல்வெளியை பார்த்துட்டு அப்படியே சீரணி சந்தியால் வலது பக்கம் திரும்பி பண்டத்தரிப்பு போய் கொண்டிருக்கிறோம். இடது பக்கம் திரும்பினா மானிப்ப நேராக போனால் சுழிபுரம் போகலாம். ஆமாம், பண்டத்தரிப்புக்கு தாழ திரும்ப இல்லை வேணும். ரைட், இப்போ வலது பக்கம் திரும்பணும். வலது பக்கம் திரும்பி போக போகிறோம். நல்ல ஒரு கார்பெட் ரோட். இதால் தான் மாதகல்ல நாங்கள் அந்த வெடித்திருவிழாவும் வந்து பார்க்க போகிறது. இதெல்லாம் பொதுவாக வந்து சங்கானை வில்லேஜுக்குள்ளே வந்து வரும், கிராமத்துக்குள்ளே வந்து வரும். இப்போ பாடசாலை விட்டுட்டு இந்த நேரத்தில் மாணவர்கள் எல்லாம் வீடுகளுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பண்டத்தரிப்பு சந்தி, பண்டத்தரிப்பு சந்திக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே தான் இராணுவ முகாமுக்கு போகணும். இதுக்குள்ள ஒரு பாதை. இப்போ அந்த பண்டத்தரிப்பு சிறிய நகரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சிறிய ஒரு நகரம். இதில் மக்கள் எல்லாரும் பொருட்களை வந்து வாங்க வருவார்கள். நாங்கள் இப்போ இந்த பண்டத்தரிப்பில் ஒரு ரவுண்டை போட்டுருக்குது. வலது பக்கம் திரும்பி போக போகிறோம்.
ஸோ எல்லோருமே எங்களை பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பில் ஒரு ரவுண்ட் அபவுட் இல்லை பெட்ரோல் செட் இருக்குது. வலது பக்கம் திரும்பி இதால் அப்படியே நேராக வந்து போக போகிறோம். நீங்கள் பார்க்குறதெல்லாம் மினி பஸ் யாழ்ப்பாணம் போகிறது. மக்களை பாருங்க, இப்போ அறிவு வெட்டு நடந்து கொண்டிருக்கு. வேகம் வேகமாக எல்லாம் முடிச்சிட்டுனா முடிச்சு மிஷினல் போகுது. அதே மாதிரி கல்யாண வீட்டு திருமண நாள், இன்றைக்கு திருமண நாள்ன்றதால திருமணம் நாள் அது சார்ந்த வாகனங்களை வந்து இதால் போகிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கிட்ட வந்துட்டேன் நினைக்கிறேன். பண்டத்தரிப்பிலேருந்து நாங்கள் பண்டளவாக வந்து நான் நின்ற ஊர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் பயணம் பயணம் செய்து தான் இங்கே வந்திருக்கிறேன். இதில் பண்டத்தரிப்பு வைத்தியசாலையேருந்து மூன்று மொழிகளாலேயும் போட் போட்டிருக்கு. இந்த இரண்டு வயல்கரை இருக்கிற இந்த சிறிய ஒரு டேர் ரோட்டால் தான் அந்த இராணுவ முகாமுக்கு வந்து போகணும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா பண்டத்தரிப்புன்ற அந்த கிராமம் பாருங்க. பனைகள், வயல்கள், இது சார்ந்து இங்கே வெங்காயம், பயில பல பொருட்களை வந்து உற்பத்தி செய்வாங்க. ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு ஒரு ஊர் இந்த ஊர். என்ன மக்களே, காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஒரு உணர்வு ஒன்று வருது. ஓகே, இதுதான் அந்த இராணுவ முகாமாக வந்து இருக்கணுமோ தெரியல. எவ்விடத்தில் அந்த முகாம் இருக்கு? இன்னும் பயணிக்கணும் போல இருக்கு. அப்படியே பிரதேச வைத்தியசாலை பண்டத்தரிப்பு, இதால் அப்படியே போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் அந்த இராணுவ முகாமுக்கு எப்படி அந்த கிராமத்தால் போகிறோம்ன்றதையும் இந்த காணொலி ஊடாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எங்க அண்ணா விரட்டாதீங்க, என்ன நேர் நீங்கள் இப்படி விரட்டினா நாங்கள் இதில் ஒரு அந்நியாக்கள் வந்து சின்ன எனக்கு தெரிஞ்சாகலாம். அவ வந்து அவன் ஒரு யூடியூபர்ஸ் தான். இப்போ இதில் ஒரு கொஞ்ச தூரத்தில் தான் அந்த காணி வந்து இருக்காம். இந்த இடத்துல அந்த இராணுவம் வந்து இருந்த அந்த கிராமம் ரொம்ப ஒரு குறுகியலான ஒரு இடத்துல தான் இருந்திருக்கணும். இங்கே பார்த்தாலும் பச்சை காடாக வந்து இருக்குது. பாருங்க, இன்னும் போக போக போய்கொண்டே இருக்குது. இப்போ இதுக்கால இன்னும் போகணும் போல இருக்கு. இன்னும் கொஞ்ச தூரம் போகணும் போல இருக்கு மக்களே. ஆனால் இந்த இடமே நல்ல வித்தியாசமாக இருக்கு. இன்னும் போகணுமா? இது என்ன வயலும் வந்துட்டுது. ஓகே, வயலுக்காலையும் போ. ஒரு இராணுவ காணியை பார்க்கறதுக்காண்டி பாருங்க அவ்வளோ தூரம் நாங்கள் பயணம் செய்து உள்ள போகிறோம். ஆனால் இதுக்குள்ள இராணுவம் இருந்திருக்குன்றது ஒரு பெரிய ஒரு விடயம் தான். இதுதான் இதுதான் இது இதுதான் வந்து இராணுவ காணி. ஏன்னா இந்த இந்த பூங்கன்றுகளை பார்த்தாலே வந்து உங்களுக்கு விளங்கணும் மக்களே. இராணுவம் வந்து இப்படி வாசல்லையே பூங்கன்றுகளை வந்து பராமரித்து வைப்பினம். ரைட், இப்போ இங்கே நாங்கள் இடத்துக்கு வந்துட்டோம்.
ஓகே, முக்கியமாக வந்து நாங்கள் வந்துட்டோம். இந்த இடத்தை எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகாக பச்சை பசையில் என்று இருக்குது. இதுதான் வந்து அந்த இராணுவ கேம்ப். இதுக்குள்ளே வந்து நாங்கள் போக போகிறோம். முக்கியமாக போகிறதுக்கு முதல்ல எங்களுடைய மண் சார்ந்து பல விஷயங்களை நான் காட்டுறது வழமை. இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து பயிர் செய்திருக்கணும். இன்னும் கொஞ்ச கொஞ்ச நாளில் விளைச்சலை வந்து பெறலாம். இப்போ நாங்கள் இராணுவம் விட்ட இந்த காணிக்குள்ளே வந்து போக போகிறோம். இந்த கேம்பை பற்றி இருக்கா சொல்லுங்க அண்ணா. இது என்ன, நீங்கள் இந்த ஊராக்கள், இந்த கேம்பை பற்றி சொல்லுங்க.
ஆ கேம்பு வந்து தொண்ணூறாம் ஆண்டுலேருந்தே இருக்குது.
ம்
இது ஒரு வீசி நிலம்.
ம்
வீசி நிலம் உள்ளதில் இருக்க ஒரு தரம் மெயின் பண்ண அப்படியே இப்போ எழுப்பி போடுறாங்க.
அதாவது வீசி நிலம்னு சொன்னால் பிரதேச சபையின் நிலம் என்று சொல்கிறீங்க.
சரி. ஆ ஆ
இப்போ மக்கள் எல்லாம் உள்ளே போய் பார்த்து நினைக்கிறோம். இது இப்போ இந்த வெங்காய தோட்டம் மாட்டே
வெங்காயத்தில் உங்களுக்கு தெரிஞ்சாக்கம் ஆ இல்லை இல்லை,
தெரிஞ்சாங்க. நான் இதுவும் இராணுவம் செய்தேன்னு நினச்சேன். ஓகே, இப்போ இது எழும்பி போனதால என்ன மக்களுக்கு சந்தோஷமா இல்லை இப்போ நீங்கள் ஏதாவது ரிக்வஸ்ட் பண்ணினீங்களா, ஏதாவது கடிதங்கள் கொடுத்தீங்களா இல்லை இந்த வெளியேறணும்னு சொல்லி?
மக்கள் இதுக்கு ஒரு ஏற்பாட்டமும் செய்யல.
ம்
இது தானாக வீசி கூட பிரதேச சபை கூட தான் கிளம்பி போயிடும்.
மக்களோட வந்து கதைச்சவையோ இராணுவத்தினர் ஒன்றும் வந்து கதைக்கு.
மக்களோட ஒரு கதை சந்திப்பு சந்திப்பு இல்லை.
ஓகே, இது இந்த இந்த இடத்துக்கு பேர் என்ன, சரியான பேர், லொக்கேஷன் பேர் என்ன?
இது மத பானாவட்டி அம்மன் கோயில்.
ம்
அம்மன் கோயிலுக்கு பின் வீதி, முன் வீதி இது.
ம் பானாவெட்டி அம்மன் கோயில் முன்வீதி, பண்டத்தரிப்பு.
பண்டத்தரிப்பு.
அதான் இந்த இடத்தின் லொக்கேஷன்.
பண்டத்தரிப்பு பிரதேச சபை.
உண்மையில் நல்ல ஒரு ஊர் அண்ணா, நல்ல பனையும் அதோட நல்ல தோட்டங்கள், நல்ல ஒரு இடம்.
ஆ
சரி, ஏதோ காணி விட்டு அப்போ விசி ஒபிசி இல்லை, விசி காணி இருந்த இடம்.
வீசி காணி வீசி மாடு அடித்து ரெண்ட மாதிரி இது வீ இந்த மாடுகளுக்கு கொள்கலன்.
ஆ, அந்த விசியில் வந்து மாடுகள் வந்து கொல்ற இடமா இருந்திருக்கு. அது ஆ கொள்கலன்.
கொள்கலன்.
அப்போ இதுக்குள்ள டஸ்ட்டுகளை நீ போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொள்கலன் என்று சொன்னால்
நீ பிரதேச எடுக்கிற முடிவு தானே.
எடுக்கிற முடியாது. அப்போ அந்த காலத்தில் மக்களை தெளிவாக கேளுங்க, அண்ணன் சொல்கிற மாதிரி அந்த காலத்தில் பிரதேச சபை இந்த மாடுகள் அறுக்க பயன்படுத்தின ஒரு காணி காணி கொள்கலன் என்று தான் இந்த அண்ணன் சொல்கிறேன்.
காணி கொள்கலன்.
இந்த தகவலுக்கு நன்றி. ஓகே, இங்கே ஒரு அன்னையாக நின்று தினம் காணியை வந்து திறந்து விட்டு விட்டுச்சினம். அப்படியே நான் உள்ளே வந்து போகிறேன். உள்ளே வந்து போய் பார்த்தா முதல்ல நாங்கள் வாகனத்தில் வந்து பயணம் செய்து பார்ப்போம். பாருங்கள், இந்த இடத்துல இரண்டு கரையிலையும் அழகாக வந்து பூக்கன்றுகளை வந்து வளர்த்திருக்கணும். பார்க்கவே அழகாக இருக்குது. இராணுவம் வந்து எப்பவும் காணிகள் வச்சிருந்தால் கொஞ்சம் துப்புரவாக பூக்கன்றுகளை வந்து வளர்த்து வச்சிருப்பார்கள். அதோட வந்து முற்று முழுதாக இங்கே தோட்டம் தான் செய்திருக்கணும். பாருங்க, எல்லாமே வந்து தோட்டம். நல்ல ஒற்றையடி பாதை ஒன்று போகுது. அங்காலே ஒரு கிச்சன் மாதிரி ஒன்று வச்சிருந்திருக்கணும், அதெல்லாம் உடைச்சிட்டினோம். நாங்கள் வாகனத்திலேயே பயணம் செய்கிறோம். ஒரு வித்தியாசமான காணொலியாக உங்களுக்கு இருக்க போகுது. பாருங்க, தோட்டம் வந்து சரி, இன்னும் இதாலேயும் வந்து நாங்கள் அப்படியே வெளியேறலாம், அப்படியே இன்னும் போகலாம். இங்கே கட்டிடங்களும் வந்து இருக்குது. இங்கால ஒரு ஆட்களும் இந்த இடத்துல இல்லை. நல்லா க்ளீனாக இருக்குது மக்களே, நல்ல க்ளீனாக நீட்டாக இருக்குது. சரி, இதில் வந்து ஏன் நிற்கிறேன்னு சொன்னால் இதில் ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது, உங்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து உள்ளுக்கு வந்து போவோம். இங்கே பாருங்க, இது நினைக்கிறேன் சமையலறை. இது அவன் சமையலறையாக வந்து இருக்கணும். இராணுவத்தினர் பயன்படுத்திய சமையலறையை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இந்த சமையலறையை அவர்கள் அப்படியே விட்டுட்டு வெளியேறி இருக்கணும். உள்ளுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல துப்புரவாக இருக்குது, நல்ல நீட்டாக க்ளீனாக வந்து இருக்குது மக்களே. இங்கே மீசையெல்லாம் அப்படியே இருக்குது. இது ஒரு சமையல் அறை, கட்டில். ஓகே, அப்படியே நாங்கள் சுற்றி வருவோம். யாருமே இல்லாத ஒரு இடத்துல தனிமையில் வந்து நிற்கிறோம். அந்த முப்பது வருஷத்துக்கு மேலே இராணுவத்தினர் இந்த இடத்துல வந்து இருந்திருக்கிறார்கள். நல்ல நீட்டாக அவங்கள பாத்ரூம் வண்டியில் இருக்குது. ஓகே, இப்போ வந்து அங்கால போய் பார்க்க போகிறோம். ஒரு குழா கிணறு ஒன்று இருக்குது. இப்போ வேகம் வேகமாக மேலதிக இடங்களை போய் பார்க்க போகிறோம். இதில் சமைச்சிருக்கணும் வெளியிலையும் வச்சு. ஓகே, இப்போ அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இங்கால எல்லாம் வந்து உடப்பட்டிருக்குது. அங்கால மக்கள் தோட்டம் இருக்குது. இங்கால பாருங்க, இங்கால வந்து உடப்பட்டிருக்குது. எப்பவும் இராணுவத்திட்ட ஒரு பழக்கம் இருக்குது, நான் சொல்லுவேன். இந்த விஷயத்தில் அவர்களை பாராட்டி ஆகணும். எல்லாம் நீட்டாக வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் பூந்தொட்டி பூந்தொட்டி எல்லாம் வச்சுங்க. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தூரம் பயணிக்க போகிறோம். இராணுவ முகாமுக்குள்ளாலேயே பயணித்து வேறு வேறு இடத்தையும் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல நின்றுருந்தோம். இப்போ இந்த வாழை தோட்டத்துக்குள்ளால போவோம். இப்படியே வாழை தோட்டத்துக்கால போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய வகையில் வந்து அவர்கள் செய்திருக்கிறார்கள். பாருங்க, இதில் வந்து
அமர்ந்து வந்து இருக்கலாம். அதோட வந்து வீடும் வந்து இருக்குது. இது அதோட வந்து வீடும் வந்து அப்படியே வந்து இருக்குது. எல்லாமே வந்து நல்ல அழகாக இருக்குது. ஒரு அழகிய பூந்தோட்டம் மட்டும் தான் சொல்லணும். வீடும் வந்து நல்ல அழகாக இருக்குது பாருங்க. இங்கே உண்மையிலேயே இது இராணுவம் விட்ட காணியான்ற மாதிரி டவுட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, வீடு அழகாக இருக்குது. இங்கே ஒரு அஸ்திவாரம் போட்டபடி இருக்குது. மக்களே, முப்பது வருஷத்துக்கு பிறகு இராணுவம் ஒரு வீட்டை விட்டுருக்கணும். அந்த வீட்டுக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். அதுக்கு முதல் வீட்டுக்கு முன்னால் பாருங்க, மேலே எல்லாம் பார்க்கணும் மக்களே. தனியாக கீழே மட்டும் நான் காட்சி பார்க்கணும். நல்ல மாமரம் நிற்கிது, பயன் தரும் வாழை மரம் நிற்கிது, இங்கே பனை மரம் நிற்கிது. அப்படியே அழகிய வீடு. இது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த காணொலி ஊடாக சொல்ல வர என்று சொன்னால், இது யாருடைய காணியோ அவர்கள் தயவுசெய்து பொறுப்படுத்தி இந்த கிராம அலுவலர்களோட தொடர்பு கொண்டு இந்த இந்த காணியை வந்து பொறுப்படுங்க. இல்லாட்டி கீழே கிடக்கிற பொருள் எல்லாம் வந்து உடைச்சு கொண்டு போயிடுவினம். சரி, நாங்கள் இப்போ உள்ளே பார்க்க போகிறோம். உள்ளே பார்க்குறதுக்கு முதல் வெளியில் பார்க்குறோம். வெளியில் பார்த்துட்டு அப்படியே இங்கே இங்கே பாருங்க, உள்ளுங்க இருட்டாக இருக்குது. உள்ளே அப்படியே எல்லாமே க்ளீனாக நீட்டாக இருக்குது. அதோட அடுத்த அறை உண்டு. எல்லாமே நல்ல க்ளீனாங்க. மேலே சீட்டெல்லாம் அப்படியே அடித்தபடி நல்ல க்ளீனாக இருக்குது. இங்கே பாருங்க, இது அடுத்த அறை. இது பள்ளிக்கூட கதிரை முந்தி எல்லாமே நல்ல நீட்டாக க்ளீனாக வந்து இருக்குது. சுவிட்ச் போட்டும் வேலை செய்யலை. ஓகே, இப்போ சுற்றி வர மதில் இருக்குது. இந்த இந்த வீட்டில் சுற்றி வர வந்து மதில் இருக்குது. சுற்றி வர இங்கே வந்து அட்டாச் பாத்ரூம் எல்லாம் இருக்குது.
அட்டாச் பாத்ரூம் எல்லாம் இருக்குது. நல்ல வாழை மரம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தேசி மரம், இங்கே நல்ல தேசி மரம், சுற்றி வர வாழை, நல்ல தோட்டங்கள் எல்லாம் செய்திருக்கணும். ஓகே, நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்து வருகிறோம். ஐயா சொல்லுங்க.
இது அரசாங்க காணி தானே.
ஓ,
அவங்க தந்தவங்க அரசாங்கம் எடுக்க சொன்னாலே எடுத்துட்டு போகிறாங்க.
இப்போ காணிக்காரர்கள் மங்கி ஐயா
இது காணி அவேண்ட இல்லை, அரசாங்கம் சொத்தல்ல இது.
அரசாங்கத்தின் இது அரசாங்கத்தின் இடம். அப்போ அதுக்கெல்லாம் நாங்கள் நிற்கிறோம்.
இன்னும் எங்க நிற்கும்?
அட கடவுளே. சரி வாங்க போவோம்.
இது அரசாங்கத்தை சொத்தல்ல.
இதில் என்ன இருந்தது அப்போ முந்தி அந்த காலத்தில் என்ன இருந்தது?
இது மா இது இது மாதகல் பிசின்ற தான் எங்களுக்கு தெரியும்.
மாதகல் விசி ஆபீஸ்.
பிசின்ற நிலம் இது.
ஆ, மாதகல் பிரதேச சபையின் நிலம் அப்படி என்று சொல்றீங்க.
ஓ நிலம்
ஓகே ஓகே ஓகே.
அரசாங்க சொத்து தான்.
இப்போ ஓம் ஓம் ஓம், அது சரி. ஓ பிள்ளையா வந்து கதைக்கும். நான் நினைச்சேன் தனியார் காணியண்டு. நல்ல வடிவாக இருக்கு என்ன ஐயா? திடீரென்று ஒரு நபர் வந்ததும் நான் பயந்துட்டேன். பட் அவர் வந்து தெளிவாக வந்து விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். சரி, இந்த காணியை வந்து நாங்கள் மெதுவாக அப்படியே பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக க்ளீனாக நல்ல நீட்டாக வந்து இருக்குது. ஓகே மக்களே, நாங்கள் ஒரு பகுதியை பார்த்துட்டோம். இனி மற்ற பகுதியை பார்க்க போகிறோம். பாருங்கள், வேலியலையெல்லாம் எப்படி அடைச்சிருக்கணும் பாருங்க, நல்ல நீட்டாக இருக்குது. இது ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் இந்த இடத்தை விட்டு வெளியேறி இருக்கணும். இன்றைக்கு வந்து மக்கள் வந்து இந்த இடத்தை வந்து மும்முரமாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாங்களும் இந்த இடத்துக்கு வந்து வந்திருந்தோம். இப்போ நாங்கள் இங்கே தான் வந்து நின்றிருந்தோம். நாங்கள் இப்போ வந்து இங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. இதில் வந்து அவன் ஏதாவது சீல் பண்ணி ஏதாவது வந்து வச்சிருக்கலாம். நல்ல முருங்கை மரம் எல்லாம் நிற்குதுங்க. நான் இதுவரைக்கும் எந்த இராணுவ கேம்பையும் பார்த்துருக்குறேன். இவ்வளவு அழகான ஒரு கேம்பை வந்து நான் பார்க்கல. ரைட், அப்படியே உங்களுக்கு மற்ற மற்ற இடங்களையும் வந்து சுற்றி காட்டுறேன். இப்போ வந்து அடுத்த முக்கியமான பகுதிக்கு வந்து செல்ல போகிறோம். இருங்க பார்த்துட்டு வரேன். அடுத்த முக்கியமான பகுதிக்கு வந்து செல்ல போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ இந்த இந்த இடத்தெல்லாம் வலது பக்கம் திரும்பினாங்க. இது வாசல் பகுதி, நேராக வந்து வலது பக்கம் திரும்பி இங்கால பார்த்துட்டோம். இப்போ வந்து இடது கரையை வந்து பார்க்குறோம். எல்லாம் கூட்டி இருக்கணும். இங்கே கூட்டின அடையாளமே அப்படியே இருக்குது. கூட்டின அடையாளமே அப்படியே இருக்குன்னா பாருங்களேன், எதுவும் விட்டு சூடு ஆறையில் ஒரு வாகனம் வந்து செல்லக்கூடிய வகையில் தான், ஒரு சின்ன வாகனம் வந்து செல்லக்கூடிய வகையில் வந்து அவர்கள் துப்புரவு செய்திருக்கிறார்கள்.
இங்கே வேறு இதில் முக்கியமான ஒரு விடயத்தை காட்டணும். இது வந்து அந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆட்லர் செல்லுன்ற பின்பகுதி இல்லை மோட்டார் அருகணைன்னு அந்த பின் கோது இது வெடிச்ச அப்புறம் இது வந்து பின்னால் வந்து விழும். இது எங்களுக்கு இடம்பெயர்ந்த ஆக்களுக்கு இது தெரியும். தண்ணியில் இடம்பெயர்ந்த ஆக்களுக்கு இது பல கதைகள் சொல்லும். ஓகே, இப்போ இதுல எல்லாம் வந்து நல்ல கட்டிடங்கள் வந்து இருக்குது. நல்ல அமைதியாக இருக்கின்ற இடம். இது வந்து கராஜாக இருந்திருக்கணும். பெரிய ஸ்பேஸ் இருக்குது, இல்லை தங்குற அறையாக வந்து இருந்திருக்கணும். எல்லாமே உடைச்சு போட்டு வெளியேறி நம்ம வந்து இராணுவம். ஆ இதில் இருக்கிற முக்காவாசி தாங்கள் உருவாக்கிய அந்த கட்டிடங்களை உடைத்து விட்டு இராணுவம் வெளியேறி இருக்கு. சரியா? சில கட்டிடங்களை மட்டும் உடைக்காமல் விட்டு வெளியேறி இருக்கணும். இதில் வந்து கரண்ட் கொடுக்குற சிவி வந்து கரண்ட் கொடுத்துருக்குது. ஓகே, இது வந்து குளிக்கிற இடம். இராணுவங்கள் வந்து இந்த இடத்துல தான் வந்து குளிப்பினம். குளிக்கிற இடத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது அடுத்தது. இது வந்து அவன் இந்த வாஷ்ரூம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இது வந்து நாங்கள் முக்கியமான இந்த திரைப்படங்களில் பார்த்துருப்போம். இந்த வாஷ்ரூம்லாம் பயிற்சியே இடம்பெறும். அந்த வரிசையாக விட்டுட்டு ஒரு ஒரு டைமுக்கு வந்து தான் போகணுமா. அதெல்லாம் ஏதோ ஒரு திரைப்படத்தில் பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்குது. அடுத்ததை பாருங்க, நல்ல வளமான மண் இந்த பண்டத்தரிப்பு மண் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன தெரியல, ஒரு பகுதியை மட்டும் டோசரால் வந்து கிண்டி பார்த்துருக்கணும். இந்த கட்டிடத்தின் ஒரு பகுதியை மட்டும் டோசரால் வந்து கொஞ்சம் பகுதியை மட்டும் கிண்டி பார்த்துருக்கணும். அது ஏன்னு எனக்கு தெரியலை. அந்த பகுதியை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த காணிக்குள்ள மொத்தம் நாங்கள் எத்தனை கட்டிடம் பார்த்தாங்கன்னு சொன்னால் ஒரு கட்டிடம், அங்கே ஒன்று மூன்று கட்டிடம் ஒழுங்காக இருக்குது. மிச்சம் இதே மாதிரி அதுலேயே ஒன்று வேறு வேறு இடங்களெல்லாம் இடிபட்டு போய் கிடக்குது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறது இராணுவம் இந்த காணிக்குள்ளே இருந்து வெளியே பார்க்குற சென்ட்ரி பாயிண்ட். அந்த சென்ட்ரி பாயிண்ட்டை தான் பார்க்க போகிறோம். அடா, பண்டத்தரிப்பு பண்டத்தரிப்பு தான். பனை ஏகப்பட்ட பனை நிற்குது. இங்கே பாருங்க, இதுதான் அந்த சென்ட்ரி பாயிண்ட். ஆனால் இது சென்ட்ரி பாயிண்ட் மட்டுமன்று சொல்லல, இதில் ஒரு கடை கூட நடத்தி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. மக்களுக்கான ஒரு கடை கூட நடத்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கதை வந்து திறந்து மூடுற வகையில் வந்து அவர்கள் வந்து செய்திருக்கிறார்கள். ஆமணக்கு மரம். இப்போ பாருங்க இந்த காணியை, அமைதியாக குருவி சத்தம் எல்லாம் கேட்குது. ஆ, என்ன காணி இப்படி ஒரு பச்சை பசையில் என்ற இராணுவம் விட்ட காணியை இன்றைக்கு தான் பார்க்கணும். இது இப்போ நீட்டாக இருக்குது மக்களே. இது உரியவர்கள் பொறுப்பெடுக்கணும். அரசாங்க காணியாக இருக்கலாம், எந்த காணியாகவும் இருக்கலாம், உரியவர்கள் வந்து பொறுப்பெடுக்கணும். ஓகே, யாராவது பூ கொண்டு வச்சா இப்படி வைங்க, வடிவாக இருக்கும், நல்ல அழகாக நீட்டாக இருக்கும். அதோட தென்னையில் பாருங்க, இங்கே தென்னை தான் நல்ல வடிவாக வந்து வளர்ந்துருக்குது. ஓகே, நாங்கள் முதல்ல கேட்டால போய் வாழைத்தோப்புக்கு போய் இடது பக்கம் திரும்பி போனோம் நாங்கள். இப்போ மற்ற பகுதிக்குள்ளே நாங்கள் வந்து இராணுவம் டோசர் விட்டுடுச்ச இடத்தையும் வந்து பார்த்துக்கிறோம். இதுக்காக டோசர் வந்து போயிருக்குதுங்க. இங்கே இதெல்லாம் வந்து தங்களோட இந்த கூடாரம் மாதிரி இருந்து சாப்பிடக்கூடிய வகையில் வசதி வந்து செய்திருக்கணும். பாருங்கோ, நல்ல காணி. சில பொருட்கள் கிடக்குது. முதல்ல இங்கே இங்கே பாருங்க, சிங்களத்தில் எழுதப்பட்ட பேர் பலகைகள் என்ன எழுதியிருக்கணும்னு தெரியல, சிங்களத்தில் வந்து எழுதியிருக்கணும். ஓகே, இதுதான் தேமா மரம். இப்போ நிறைய இடத்துல இது அழிஞ்சிட்டுது. தேமா பூ சரியாக இருக்குது பார்க்க. வா, இப்படி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது இராணுவம் உருவாக்கிய வாழைக்காடு. வாழைக்காட்டுக்குள்ளே இங்கே பழங்களை பாருங்க, எல்லாம் முத்தினபடி தயாராகிருக்குது. இராணுவம் வந்து பயிர் செய்திருக்கணும். இங்கே வந்து கழிவுகளை வந்து போட்டிருக்கணும். நல்ல நீட்டாக இருக்குது இந்த காணி. இது இராணுவம் இந்த இடத்துல வாழைத்தோப்பு வந்து செய்திருக்கணும். எப்படி இருக்கு மக்களே? இப்போ பாருங்க இந்த இடத்த எப்படி இருக்குன்னு. இதுதான் இராணுவத்தின் காணி. ஓகே, இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுண்டங்கத்திரிக்காய் இது தானாக வந்து வளரும்.
இதில் கொஞ்சம் பிட்டியாக இருக்குது. பணம் பாத்தி போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். பணம் பாத்தி போட்டிருக்கணும். ஓகே, இப்போ வந்து இராணுவத்தின் காட்டுக்குள்ளே வந்து போயிட்டோம். அதாவது இந்த வாழைக்காட்டு வாழைக்காட்டை வந்து பார்த்துட்டோம். ஓகே, அடுத்தது வந்து இது என்ன மரம்ன்றே எனக்கு தெரியலை. எல்லாமே இங்கே இங்கே பாருங்க, எல்லாமே வடி வடிவான மரங்கள். அனலாக முப்பது வருஷத்துக்கு பிறகு இந்த காணி வந்து விடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல் தெரிஞ்சாக உடனடியாக வாங்க. அதோட முக்கியமாக எந்த ஒரு இராணுவ காணிகளையும் வந்து இதில் அரச மரம் நிற்குது. அரச மரம் நிற்கும். இராணுவம் அந்த புத்தரை வச்சு வணங்குவதற்காக வைப்பார்கள். ஆனால் அந்த புத்த கோயிலையே வந்து இடிச்சிட்டினோம், இடித்து அகற்றி கொண்டு போயிட்டோம். வெளியே வணங்குற சுவாமியை வெளியில் போய்க்கல கூட அப்படி தான் செய்கிறவ அந்த இடத்த விட மாட்டினோம். ஒரு மிகப்பெரிய ஒரு அரச மரம். ஓகே, இந்த இடத்துல அது இருந்திருக்கும். ஓகே, நல்ல ஒரு விடயம், வரவேற்கத்தக்க ஒரு விடயம். காணியை வந்து விட்டுட்டினோம், வரவேற்கத்தக்க ஒரு விடயம். சரி, அதோட இங்கே ஏதோ கிடக்குது. நன்றி நன்றி மக்களே. இந்த காணியை விட்டு எப்படி வெளியேறி போகிறேன்னு அப்பேக்கில் அந்த விஷுவலை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. வாராக கவனம், கொமாண்டோ கம்பி எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, கொமாண்டோ கம்பி எல்லாம் இருக்குது. கவனமாக வாங்க. எடுத்த உடனே காலை எடுத்து வச்சு வராதீங்க. சரி, ஒரு அழகிய தோட்டத்திலிருந்து வெளியேறுறோம். இங்கே சைப்ரஸ் மரத்தை பாருங்க, நித்திய கல்யாண மரம் இது. இதிலிருந்து அப்படியே வெளியேறுறோம். இதால் நாங்கள் உள்ளே வந்து நாங்கள் சந்தோஷமாக ஒரு காணியை வந்து விடுவிப்பு செய்யப்பட்ட அந்த ஒரு காணியை வந்து பார்த்துருப்போம். பார்க்க நல்ல அழகாக இருக்குது. வித்தியாசமான ஒரு ஒரு காணொளி. அதோட இதுக்குள்ள இருக்கிற கிராம மக்களை கேட்டேன், நிறைய மக்களுக்கு இந்த காணி வந்து விட்டது தெரியாதாம். ஸோ அந்த அளவு தூரம் நிறைய பேருக்கு தெரியாது இந்த காணி விட்டிருக்கணும் என்று சொல்லி. அதோட இங்கே விசாரித்த வரைக்கும் இது ஒரு அரச காணி அப்படி என்று சொல்லித்தான் நான் வந்து அறிஞ்சு கொள்கிறேன். இங்கே பாருங்க, வயல் அறுவடை எல்லாம் முடிஞ்சு பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறார். ஹாய். ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். இப்படி ஒரு அழகான ஒரு ஊரால் வந்து இராணுவம் விட்டு அந்த காணியை வந்து பார்த்துருப்பீங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்று மூலமான vithudot. நன்றி உறவுகளே.